நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு விஷயத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது என்னன்னு சொ- இந்தியா வந்து ஹைப்பர்சோனிக் missile வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்காங்க, டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இதை செஞ்சது டிஆர்டிஓ, பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டுக் கழகம், இந்திய இராணுவத்துக்கு சேர்ந்தது. சரிங்களா? இது வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து இந்த விஷயத்தை வந்து பாராட்டி இருக்காரு. இதனோட ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். இது வந்து மார்க் ஃபைவ் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இது வந்து பயணம் செய்யும். எதிரி இலக்கை போய் தாக்கி அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. இது ஆல்ரெடி நம்மக்கிட்ட hyper sonic missile வந்து கிடையாது. இது வந்து அமெரிக்கா, சைனா, ரஷ்யா அப்படிங்கிற நாடுகள்கிட்ட மட்டும்தான் அந்த hyper sonic missile வந்து இருக்கு. இப்போ இந்தியாவும் அந்த லிஸ்ட்ல வந்து இணைஞ்சிருக்காங்க. இதிலிருந்து நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி, இராணுவத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு ஆயுதத்தை வந்து கொண்டு வரோம். ஏன் அப்படின்னு சொன்னால், ஆல்ரெடி நமக்கு சைனாவினால பெரிய எல்லையில் பெரிய அச்சுறுத்தல் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதையும் வந்து நம்ம சமாளிக்கணும். அப்புறம் இந்த பக்கம் பாகிஸ்தான் நம்மளுக்கு அடிக்கடி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் நம்ம சமாளிக்கணும். அதுக்காக நம்மளுக்கு மிலிட்ரியில் மிகப்பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து தேவைப்படுது. அதுக்காக நம்ம வந்து இந்த missile ஐ வந்து உருவாக்கி மிலிட்ரியில் வந்து சேர்த்துறதுக்கு டிஆர்டிஓ பிளான் பண்ணியிருக்காங்க. ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து இதை வந்து பாராட்டியிருக்காரு. இந்த டெஸ்ட் எங்கே நடந்தது அப்படின்னு சொன்னால், ஒடிசாவுக்கு பக்கத்தில் இருக்கிற டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அப்படிங்கிற தீவில் வந்து அவர் பேர் வச்சிருக்கிற ஒரு தீவுல இருந்து இந்த டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த missile கிளம்பி அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளே இருக்கிற மார்க் ஃபைவ் அந்த உள்ளே இருக்கிற லாக் missile வந்து வெளியில் வரும். அதுக்கப்புறம் அது மார்க் ஃபைவ்ங்கிற ரேஞ்சை ரிட்டர்ன் பண்ணோன்னே லாக்கிங் வெஹிக்கிள் வந்து வெளியில் போயிடும். உள்ளே இருக்கிற missile வந்து போகும். அது உள்ளே இருக்கிற missile தான் இது. இந்த missile வந்து எதிரி இலக்கை போய் தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டது. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகுங்க, மார்க் ஃபைவ்ங்கிற வேகத்தில் போகும். அப்படி போகும்போது எதிரியினுடைய அந்த மிசைலெல்லாம் வந்து அதை லாக் பண்ணி அதை வந்து தடுத்து அழிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிரமமான காரியம். இதுவும் ஒரு வெற்றிகரமான ஒரு லான்ச் லான்ச்சாக தான் இருக்கும். இந்த மிசைலை வந்து நம்ம இந்தியா வந்து தயாரித்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாகிஸ்தானுக்கு மற்றும் சைனா போன்ற நாடுகள், சின்ன சின்ன நாடுகள் கூட இப்போ நம்மளை வந்து எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு பதிலடி கொடுக்கறதுக்காக ஒரு எந்த நாடு வேணால் எப்போ வேணால் அட்டாக் பண்ணலாம், அப்போ வந்து நம்ம வந்து அந்த ஏவுகணை வந்து தடுத்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஏவுகணைகள் நம்மக்கிட்ட இருந்தால் தான் மற்ற ஏதோ ஒரு ஏவுகணை ஏதோ ஒரு நாடு நம்ம மேலே ஒரு ஏவுகணையை கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஏவுகணையை ஃபாஸ்ட்டாக போய் அழிக்கிறதுக்காக நம்மக்கிட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இருந்தது அப்படின்னு சொன்னால் ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மக்களுக்கு வந்து அது ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும்.
எப்போ எந்த நாடு என்ன பண்ணும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டினோட இராணுவம் வலிமையாக இருக்கணும். அந்த இராணுவம் வலிமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்ல அரசாங்கம் இருக்கணும். இந்த இத்து போன துப்பாக்கி வச்சுக்கிட்டு நம்ம சண்டை போன சண்டை போ சண்டை போட்டதெல்லாம் வந்து அந்த காலம். இப்போ வந்து சின்ன சின்ன தீவிரவாத குழுக்கள் கூட குழுக்கள் கூட மிகப்பெரிய ஆயுதங்களை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம இராணுவம் வந்து மிகவும் நவீனமாக மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்து வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் நம்ம எல்லா விதமான பொருட்களையும் வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து இராணுவத்தில் வந்து நல்ல தளவாடங்களை உற்பத்தி பண்ணி அதை வந்து ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுற ரேஞ்சுக்கு வந்து நம்ம மோடிஜி அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்காரு நாட்டை. இது மாதிரி பல துறைகளிலும் பல்வேறு வளர்ச்சி துறைகளிலும் வந்து அவர் வந்து கவனம் செலுத்தி எல்லா துறைகளிலுமே வந்து ஒரு மே மேம்பட்ட நிலையை உருவாக்குறதுக்காக பாடுபடுறாரு. அந்த காவேரி இன்ஜின் வந்து உருவாக்குறதுக்காக எவ்வளோ முயற்சி வந்து பண்ணாங்க. ஆனால் அந்த இன்ஜின் வந்து இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக மேக் பண்ணி ரஷ்யாவில் டெஸ்டிங் போயிட்டுருக்கு. போல் தேஜாஸ்க்கு எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அமெரிக்க இன்ஜினை வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க, ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டர் வந்து இன்னும் நம்மளுக்கு வரல. அது சீக்கிரமாக வந்தால் நம்ம தேஜஸ் ஃப்ளைட்ஸ் எல்லாம் ஃப்ளைட்ஸ் எல்லாம் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். நம்ம மிலிட்ரி நம்மளுடைய இராணுவ கேப்பபிலிட்டிஸ் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். நம்ம மக்கள் வந்து இராணுவத்தில் சேர்றதுக்காக எப்பவுமே வந்து தயாராக இருக்கிறாங்க. நம்ம இராணுவ வீரர்கள் மிகவும் வலிமை வலிமை வாய்ந்தவர்கள். நம்மளோட இராணுவ பள்ளிகள் எல்லாம் வந்து மிகவும் தரமானது, நல்ல பயிற்சி கொடுத்து வீரர்களை உருவாக்குறாங்க. இந்த மாதிரி வந்து நாட்டினோட அனைத்து துறைகளிலும் மக்கள் சிறந்த முறையில் பணியாற்றி நாட்டை வந்து நாட்டை வந்து ஒரு வல்லரசாக ஆக்கணும்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன்.